இல்ல பன்னெண்டு கை இதான் கடவுடு அப்படிங்கிறாரு ஒருத்தர் கொண்டாந்து இதுதான் கடவுண்டு வேற ஒரு மாதிரி என்ன செய்யறாரு காட்டுறாரு இதான் கடை ஒண்ணு ஒருத்தர் ஒரு தலையோட கொண்டாந்து காட்டுறாரு தலை ஒன்னுதான் இருக்கு இன்னொருத்தர் காட்டுறாரு இல்ல ஆறு தலை இருக்கு பத்து தழை இருக்குது பன்னெண்டு தலை இருக்குன்னு என்ன செய்றாரு அத கொண்டாந்து காட்டுறாரு ஒருத்தர் நல்லா ஸ்மார்ட்டா இருக்கிற மாதிரி கொண்டாந்து காட்டுறாரு ஒருத்தர் வயிறு தள்ளிக்கிட்டு போயிருக்கிற மாதிரி இல்ல இதுதான் இப்படி தான் என்ன செய்றாரு இன்னொருத்தர் வந்து வேற மாதிரி டைப்ல காட்டுறாரு அழகா சீரா பல் அழகா சிரிச்சல பாட்டு ஒரு அழகா இருக்கிற மாதிரி ஒருத்தர் காட்டுறாரு இன்னொருத்தர் பார்த்தா பயங்கரமா அந்த ரெண்டு பல் நீட்டிட்டு இருக்கிற மாதிரி பார்த்தா பயம் வர்ற மாதிரி இன்னொருத்தர் என்ன செய்யறாரு அப்படி காட்டுறாரு ஒருத்தர் என்ன செய்யறது ரொம்ப வட்டமா தலையை காட்டுறாரு இன்னொருத்தர் வந்து இன்னும் இல்லை இருக்கும் அவருக்கு ரெண்டு கொம்ப வச்சு என்ன செய்யறாரு காட்டுறாங்களா இல்லையா இதெல்லாம் வந்து இறை வந்து தானே உங்கள்ட்ட காட்டுறாங்க இறை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அவங்க என்ன செய்யறாங்க ஒருத்தர் இப்படி இருந்தாரு அந்த யானையை பார்த்தாங்களா இல்லையா யானையை பார்த்த குருடர்கள்னு ஒரு கதை சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா குருடர்கள் வந்து யானையை பார்க்க போனான் யானையை பார்க்க போயிட்டு என்ன செஞ்சான் கண்ணு தெரியாதுல்ல அவன் யானையை பார்த்துட்டு வர்ணிக்கிறான் எப்படி காலத்தடையை பார்த்தான் யானை எப்படிதா இருக்கு தூண் மாதிரி இருக்கு யானை ஏன் அவன் காலத்தடையை பார்த்தான் வேற உடனே பார்க்கல காலை இப்படி இருக்கு யானை காலு தூணு வருது இருக்கு வெளியே வந்து சொன்னான் யானை யானையை பார்த்து அவன் பார்த்தேன் எப்படி இருந்துச்சு தூணு யானை தூணு யானை தூண் இருக்கும்ல அப்படிதான் இருக்கும்ட்டான் முன்னோர் என்ன செஞ்சான் அப்படி தடையை பார்த்தான் காது தட்டுப்படுச்சு யானை காது அவன்கிட்ட கேட்டாங்க யானையை பார்த்தியா பார்த்தேன் எப்படி இருந்துச்சு மொரம் மாதிரி இருந்துச்சு முரம் காது மொரமா தான் இருக்கு மொரம் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டான் இப்படி இன்னொருத்தன் முதலையை பார்த்தான் யானை பாத்தியா பார்த்தேன் எப்படி இருந்துச்சு செவர் மாதிரி இருந்துச்சு யானை யானைடா என்ன செவர் தான் யானை அப்படின்னா அப்ப இந்த மாதிரி யானையை பார்த்த குருடங்கத மாதிரி ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு டைப்பா பாக்குண்டாலும் என்ன செய்யறான் இதான் இறைவன் இதான் இறைவன்னா இது என் இது சரியா இன்னும் இன்னும் வேடிக்கையான வேதனையான விஷயம் என்னன்னு கேட்டா நம்ம இருக்கிறோம் நமக்குன்னு ஒரு வள வடிவம் இருக்கிறது வடிவத்துக்கு மோசமா நம்மள சித்தரிச்ச போகும் ஒருமா இல்ல ஆஹ் கருப்பா இருக்கிறவன கூட போட்டாவுல கருப்பா போவோம் இருக்குது அவன் இருக்கிறதா போட்டான் இருக்கிறான் அத வந்து போட்டாவில காட்டணுமா கொஞ்சம் கலரை ஏத்திதான் காட்டணும் இல்லை அவனுக்கு கவலத்துல சண்டைக்கு போயிடறா முன்னிடாது நீ இருந்தா விட இருக்கிற இருந்தாலும் கொஞ்சம் ஏத்தி காட்டு அது நம்ம எப்படி இருக்கிறோம்னு கேட்டா இருக்கிற மாதிரி பிடிக்க மாட்டேங்குது இருக்கிறத விட கொஞ்சம் அப்படியே

கோலத்தில் அவனை காட்டுனா எப்படி இருக்கு அவனுக்கு நம்மளாச்சும் கொஞ்சம் நல்லா இருப்போம் நம்மள படைச்சவன் காட்டுறோம் அவன் அழகா கேக்குற தெரியலையே அத நம்ம அழகா இருக்கிறோம் நம்மள படைத்தவன் காட்டுறாங்க அதை பார்த்தா இன்னைக்கு இப்படி மனச கோலமா பார்க்க நல்லாவா இருக்கு அந்த மாதிரி ஒரு மனுஷன அவுத்துக்குவில்லையா அதே ஒரு மனுஷனுக்கு அஞ்சு பேரலுக்கு பதிலா ஆறு பேர்ல இருந்தா ஒரு மாதிரி அவனை பார்க்கறேன் அப்ப ரெண்டு கைக்கு பதில பன்னெண்டு கை இருந்தா பரவாயில்லைங்கிற என்ன இதுங்கிறேன் அதே ஒரு விரல் கூட இருந்தாலும் நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம் அனுசர் பண்ண மாட்டேங்கிறோம்ல ஒரு விரல் தானே கூட இருக்கணும் ஒத்துக்கிறீங்களா இல்லையா அது பிளஸ் நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க நமக்கு அஞ்சு விரல் இருக்கும் ஆறு விரல் சொல்லுவீங்களா பொண்ணு கூட கொடுக்க மாட்டான் ஆறு வரல இருக்குன்னு சொல்லு அப்ப நீங்க உங்க பார்வை அப்படி இருக்கா இல்லையா அப்ப இறைவனை வந்து என்ன நீங்க பார்க்கணும் நம்மளை விட எல்லாத்தையும் விட இதுக்கெல்லாம் பேசிக் எதுனால வருதுன்னு கேட்டா இது அழுத்தமா நம்பிடணும் இறைவனை எவன் பார்த்தான் ஒரு கொஸ்டின் எல்லாம் அடிபட்டு போச்சு இறைவனை எவனும் பார்க்கலன்னு சொல்லி வந்து விட்டால் எப்படி நீ வடிவம் கொடுப்ப தெரியாத உன்னை எந்த வடிவத்தில் கொண்டு வருவ அப்ப நம்ம என்ன நினைக்கணும் நம்மளை எல்லாம் விட சிறப்பாக அவன் இருப்பான் பார்க்கும் அருமையில உலகத்தில் பார்க்க இயலாது இஸ்லாம் எப்படி அதை வந்து சொல்லுது என்று கேட்டால் மூசாங்க ஒரு இறை தூதர் மூசா நபி அவர்கள் அவங்கள்ட்ட வந்து என்ன செய்யறாங்கன்னா அவங்க சமுதாயம் வந்து கேட்கிறாங்க மூசா நபி வந்து அவங்க கூட்டத்தாரெல்லாம் கேட்கிறாங்க நீங்க இறைவன்கிறீங்க நாங்கள் நம்புறோம் இறைவனுடைய ஆற்றல்கிறீங்க நாங்களும் அனுபவிச்சிருக்கிறோம் இந்த கடலையே ரெண்டாக பிளந்து எங்களை நினைஞ்சால வெளியே கொண்டு வந்தான் அவ்வளவு பெரிய சூப்பர் பவர் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆனா நாங்க கொஞ்சம் இறைவனை பார்க்கணுமே எப்படியாச்சும் கண்ணுக்கு முன்னாடி மூசாவே இறைவனை காட்டுன்னு சொல்லி மூசான வந்து என்ன செய்யறாங்க அந்த சமூக கேட்கிறாங்க எப்படி கேட்கிறாங்க இது குல்தும் யா மூசா மூசாவே நீங்கள் அந்த எகுதிகளை பார்த்து எல்லாம் கேட்கிறான் இது குல்தும் யா மூசா மூசாவே லன் மூமி நடக்க ஹத்தா நரல்வாக அல்லாஹுவை நேருக்கு நேராக பார்க்காத வரை நாங்கள் நம்ப மாட்டோம் என்று சொன்னீர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பயங்கரமான இடியோசை உங்களை தாக்கியது பார்த்து இந்த கொஸ்டின் இந்த மாதிரி சொல்லவே கூடாது இறைவனை பார்க்கிறேங்கிற வார்த்தை கூட எடுக்கக்கூடாது என்று சொல்லி மூசா நபி சமுதாயத்துக்கு பயங்கரமான இடி ஓசை எழுப்பி மூர்ச்சித்து விடுகிற அளவுக்கு அவங்களை தண்டிச்சான் அப்படிங்கிற செய்தி வந்து திருக்குறான்ல இரண்டாவது சூறாவில் ஆஹ் வசனத்தில் இருக்கிறது அதே மாதிரி எஸ் தலுக்கு அபுல் கிதாப் வேதம் உடையவர்கள் நம்பி உங்களிடத்துல கேட்கிறார்கள் அனுப்பு நசீல அலை அலைவும் கிதாபும் இனசமா வானத்திலிருந்து அவர்கள் பார்த்தும் விதமாக ஒரு புஸ்தகத்தை நீங்கள் இறக்கி கொண்டு வர வேண்டும் என்று உங்களிடத்துல வந்து இவர்கள் கேட்கிறார்கள் இதுக்கு நீ ஒண்ணு ஆச்சரியப்படாத இத விட பெரிய விஷயத்தை எல்லாம் இவங்க கேட்பது நாங்களே சப்பட்டால்கள்ல அப்படின்னு நல்லா சொல்லி தான் அக்பரை வின் தாளிக்க மூசாவிடத்த இதை விட பெரிய விஷயம்லாம் கேட்டாங்க முட்டையாவது புஸ்தகத்தை இறங்கி காட்டுன்னு தான் சொல்றாங்க மூசாட்ட என்ன கேட்டாங்கன்னு கேட்டா அரிமல்லாஹ ஜாரா அல்லாஹ் கண்ணுக்கு முன்னாடி போனா நிப்பாட்டுங்க புஸ்தகத்தை நீ இறக்க சொன்னா அல்லாஹ் இறக்க சொல்றாங்க வழங்கா அல்லாஹ் இறக்குன தாங்குமா இந்த பூமி அல்லாஹ் வந்து இந்த பூமியில அவனுடைய பவருக்கும் அவனுடைய ஒளிக்கு சூரியனை ஒரு ஒரு பத்து நூறு கிலோமீட்டர் கீழே இறங்கிருச்சுன்னு சொன்னா பூமி அழிச்சி போடும் சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து பதினஞ்சு கோடி கிலோமீட்டர்ல இருந்து கொஞ்சம் அப்படி பூமியை நோக்கி இறங்கி வந்துச்சுன்னு வைங்க வெப்பம் கொஞ்சம் அதிகமாக இருந்து வைங்க நம்ம அழிஞ்சு நாசம் சூரியனுடைய சாதாரண ஒரு வெப்பத்தையே பதினஞ்சு கோடி கிலோமீட்டருக்கு அப்பால இருந்து உனக்கு தாங்க முடியல என்று சொல்ற அவனுடைய ஜோதி வந்து நேரம் வந்து பூமியில இறங்கினா பூமி இருக்குமா எதை பாக்குறேன்னு ஒரு விவசாய வேணாமா பார்க்க முடியாத பாக்குறேன் நம்மளுக்கு என்ன செய்யறான் சிலதை பார்க்காதேங்கிறான் கிரகணம் கண்ணால பாத்துறாது வெறும் கண்ணால பாக்காதேங்கிறான் வெல்டிங் பண்ணும்போது வெல்டிங் உனக்கு பார்க்க வெல்டிங் பண்றது தனியா கண்ணாடி தரானா இல்லையா இந்த வெல்டிங் பண்ணுவாங்க வெல்டிங் பண்ணி அரை மணி நேரம் பாரு அப்புறம் என்ன ஆகுது பாரு காலையில் எந்திரிக்கும் போது கண்ணு வெந்து போயிடும் அப்ப வெல்டிங் பண்ணுவோம் தனியா ஒரு கண்ணாடி வச்சிருப்பாங்க புளு கலர்ல அப்படி இருக்கும் அப்படி வெல்டிங் பண்ணுவோம் அந்த கண்ணாடி வழியா தான் அதை பார்க்கணும் வெல்டிங்ல வரக்கூடிய அந்த பவரை உன் கண்ணு தாங்க முடியலன்னா படைச்ச இறைவனை வந்து நீங்க பாத்துருவீங்களா அவனுடைய அவனுடைய அந்த பவர்ஃபுல்லான காட்சியை பார்ப்பதற்கெல்லாம் நம்ம கண்ணுக்கு சக்தி கிடையாது அப்படிங்கிறதுனால அகதத்துக்கும் சாயிப்பத்து விவரமிகும் அவர்களுடைய அநியாயத்தின் காரணமாக பெரிய இடியோசை அவர்களை தாக்கியது அப்படின்னு சொல்லி அல்லாஹ வந்து நாலாவது சூறாவில் நூத்தி ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் சொல்கிறார் சரி என்ன ஒரு பக்தர் கேட்டேன் மூசா நபியே கேட்கிறாரு இதாவது விலகாம அவங்க கேட்டானுவ மூசா நபி என்ன பண்றாங்க ஒரு தடவை அல்லாட்ட கேட்கிறாங்க இறைவன் நேர உரையாடுறான் ஸ்டார்டிங்லயே மூசா நபி தான் முதல்ல கேட்கறாங்க அப்புறம் தான் உம்மத்துகள் கேட்கறாங்க அப்ப இறைவன் வந்து ஒரு இடத்துக்கு வர சொல்லிடுறான் போயிடுறாங்க இறைவனுக்கும் மூசா நபிக்கும் பேச்சு நடக்குது உரையாடல் நடக்குது அவர் என்ன செய்யல இறைவனை பார்க்கல பார்க்கல என்ன கூட பலம்மாஜா மூசா அலி மீகாத்தினா மூசா வந்து நான் வாக்களித்த இடத்துக்கு வந்த உடனே இப்ப கல்ல இறைவன் அவரோட உரையாடல் நடத்தினான் கால அவர் உடனே அவர் சொல்றாரு வெறும் பேச்சு சட்டம் தானே கேட்குது உன்னை பார்க்கணும்ல என்னை காட்டுவேங்கிற ரப்பி அருணி அங்கு ஒரு இலைக்க உன்னை பார்க்க வேண்டும் எனக்கு காத்து உன் சத்தத்தை நான் கேட்கிறேன் நீ பேசுவது எனக்கு விளங்குகிறது உன் காட்சியை என் கண்களால் நான் பார்க்க வேண்டும் சொல்லி அவர் என்ன என்னை ஒரு காலத்திலும் நீ பார்க்கவே முடியாது என்னை பார்க்கணும்னு கேக்குறியா அது உனக்கு நம்பிக்க முடியாது ஒரு இறை தூதருக்கு இறைவனுடைய உரையாடலை தாங்கி கொண்ட சக்தி இருந்த ஒரு இறை தூதருக்கு நேருக்கு நேர் உரையாடுவதற்காக அல்ல தேர்ந்தெடுத்துக் அந்த இறை தூதருக்கு யாரும் பார்க்க முடியல இறைவனை முடியுமா முடியுமாப்ப அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மகானுக்கே பார்க்க முடியாது மகான்கள் பார்த்தது இல்ல முதல் டாபிக் அப்புறமா நீங்க பார்க்கறது பெரிய மகானுக்கெல்லாம் பெரிய மகான் மூசா நபி அவர் பார்க்க முடியல அல்ல என்ன சொல்றான் அவருக்கு புரிய வைக்கிறான் பார்க்க முடியல வெறுப்புல மாட்டேங்கிறானோ ஒரு ஆளு சந்திக்க வர்றாரு பார்க்க விரும்பலங்கிறோம் அப்ப என்ன விளங்கிடுவாரு நம்மள பிடிச்சல வேலை இருக்குது நம்மளை சந்திக்க ஒரு அவாய்ட் பண்ணுறாரு தவிர்க்கிறாரு அப்படி நினைக்குவோமா இல்லையா அப்படி நினச்சிக்கிற குடாங்க இருக்கால்ல என்ன பண்ணுறான் ஓய் பிடிக்காமயெல்லாம் சொல்லல உனக்கு ஏழாது எதுக்கு நான் சொல்றேன் அதெல்லாம் காரணத்தை விளக்குனால் நீ இல்ல இப்போ பார் வேடிக்கையார் அந்த அந்த மலையை பார் என்னுடைய ஒளிய நான் நேராக அந்த மலைக்கு பாய்ச்சுறேன் பாய்ச்சேன் உன் மேலே படாமல் அப்படி பாய்ச்ச முடியும் நம்மளே பாய்ச்சுறோமா இல்லையா நம்மளே இந்த மாதிரி லைட்டையும் கண்டுபிடிச்சிருக்குறோம் நம்மள லேசர் கண்டுபிடிச்சிருக்கோம் லேசர் என்ன பண்ணேன் கரெக்டா நூல் மாதிரி போய் அடிக்கும் பாய்ண்ட்டும் லேசர் லைட் அடிக்க வேணாலே வெலை புள்ளைகள கூட விளையாட்டு மாதிரி அடிக்கிறதுக்கு ஒரு சேப் லைட் அது என்ன செய்யும் விரிஞ்சுக்கிட்டு போவாது இந்த லைட்டுகள் எல்லாம் வெளிச்சம் அப்படி விரிஞ்சுக்கிட்டு வருதா இல்லையா விரிஞ்சுதானே வருது லேசர் லைட் என்ன செய்யாது விரிஞ்சு வராது நேரா